எம்ஜிஆர் தமிழ் சினிமாவிலும் என் டி ராமராவ் தெலுங்கு பட உலகிலும் முதலாம் இடத்தில் முடிசூடா மன்னராக இருந்தவர்கள். அவர்களுக்கு போட்டி இருந்தாலும் எழும் எதிர்ப்புகளை பொடி பொடியாக்கியவர்கள். அவர்களது குணமறிந்து அவர்களை அனுசரித்து சென்ற நடிகர் நடிகைகள் உண்டு. ஆனால் அவர்களிடம் அதுபோல் இல்லாமல் மாறுபட்டவராய் வேறுபட்டவராய் இருந்தவர்தான் ஜெயலலிதா. மூத்த கலைஞர்களுக்கு மதிப்பு கொடுப்பது தவறல்ல. எம்ஜிஆர் என்றாலும் என் டி ராமராவ் போன்ற ஹீரோக்களின் ஆதிக்கத்திற்கு வளைந்து கொடுத்து விடாதவராக வியப்பூட்டும் குணாதிசயங்கள் கொண்டவராய் இருந்தவர்தான் ஜெயலலிதா. அத்தகைய அவருடன் தனக்கு ஏற்பட்ட வியப்பூட்டும் அனுபவங்களை பத்திரிகையாளர் எம் ஜி வல்லபன் சொல்கிறார். நானும் ஜெயலலிதாவும் பேசி கொண்டிருந்ததை எம்ஜிஆர் ஓரக்கண்ணால் கவனிக்கிறார் என்பதை அறிந்து எனக்கு உள்ளுக்குள் ஒரு மாதிரியாக இருந்தது. படப்பிடிப்பு தொடங்கிய பின் எழுந்து சென்ற ஜெயலலிதா ஷார்ட் இடைவெளிகளில் வந்து பேசிவிட்டு போனார். ஒரு ஷாட்டில் ஜெயலலிதாவுக்கு மட்டும் வேலை இருக்க எம்ஜிஆர் என்னிடம் வந்தார். என்ன மாதிரியான பேட்டி என்பது போன்ற விவரங்களை கேட்டறிந்தவர் அதற்காக என்னிடம் இருந்த குறிப்புகளை வாங்கி படித்தவர் அதை மறுநாள் சத்யா ஸ்டுடியோவில் வந்து வாங்கிக் கொள்ளும்படி எடுத்து சென்று விட்டார். இதற்கு பின் எத்தனையோ முறை ஜெயலலிதாவை சந்தித்து பேசியிருக்கிறேன், பேட்டி கண்டிருக்கிறேன். பேசும் படம் இதழுக்காக காரும் காரிகையும் என்ற தலைப்பில் ஜெயலலிதாவிடம் இருந்த ஃபோர்டு காரை ஒரு முக்கிய கதாபாத்திரமாக்கி அதனுடன் ஜெயலலிதாவை பல்வேறு உடைகளில் பலவிதமான கோணங்களில் படங்கள் எடுக்க செய்து பிரசுரித்தோம். அந்த கார் பேசுவது போல் எழுதியிருந்தேன். பேட்டி புகைப்படம் எடுக்க நேரம் ஒதுக்கிவிட்டாரானால் அதுவும் பத்திரிகைக்கான அந்த விஷயம் சுவாரஸ்யமாக இருக்குமானால் ஜெயலலிதா நேரத்தை பற்றி கவலைப்பட மாட்டார். விருந்தோம்பலிலும் உபசரிப்பிலும் அவருக்கு இணையாக இன்னொரு நடிகையை சொல்ல முடியாது. பொதுவாக நடிகைகள் பேட்டி என்றாலே அவர்களது அம்மாக்களால் ஏற்படும் தொல்லைகள் ஏராளம். பெரும்பாலும் நடிகைகளின் குரலில் அவர்கள்தான் ஒலிப்பார்கள். ஜெயலலிதா அதிலிருந்து முற்றிலும் விதிவிலக்கானவர். ஜெயலலிதாவுடன் அவரது தாயார் சந்தியா படப்பிடிப்பிற்கு வந்தாலும் செட்டில் பெரும்பாலும் இருக்க மாட்டார். மகளது ஒப்பனை அறையிலேயே இருந்து கொள்வார். ஜெயலலிதாவுக்கு சினிமா உலகம் புதிதாக இருந்த ஆரம்ப காலத்தில் மட்டுமே சந்தியா வந்து போனார். அதற்கு பின் ஜெயலலிதாவுக்கு துணை ஜெயலலிதா தான். ஒரு சமயம் கேசினோ தியேட்டரில் மாலை காட்சியாக ஆங்கில படம் ஒன்று பார்க்க சென்றிருந்தேன். அதற்காக மேல் வகுப்பு டிக்கெட் கவுண்டரின் முன்பாக வரிசையில் நின்றிருந்தேன். அப்போது பிற்பகல் காட்சி முடிந்து ரசிகர்கள் மாடியிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து திடீரென்று ஒரு பெண் குரல், மிஸ்டர் வல்லபன், மிஸ்டர் வல்லபன் என்று ஒலித்தது. நான் வியப்புடன் நம்மை பெயர் சொல்லி அழைக்கும் பெண் யார் என்று திரும்பினால் ஜெயலலிதா சிரித்தபடியே மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார். அந்த இடத்தில் ஜெயலலிதாவுடன் நானும் காட்சி பொருளானேன்.
என்னிடம் நலம் விசாரித்துவிட்டு பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று சீரியஸாக, என்ன மிஸ்டர் வல்லபன், நான் என்ன கர்ப்பமாக இருக்கிறேனா என்ன? நீங்கள் என்னை அடிக்கடி பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். குறைந்தது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையாவது சந்திக்கிறோம் இல்லையா? நான் கர்ப்பமாக இருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பின்னர் எந்த அடிப்படையில் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று பத்திரிகைகளில் எழுதுகிறார்கள் என்று கோபமும் வருத்தமாக கேட்டவரிடம் நான் ஆறுதலாக பேசி அனுப்பி வைத்தேன். பாக்தாத் பேரழகி என்ற படத்தின் படப்பிடிப்பில் ஒரு நாள் படத்தின் முக்கிய நடிகரோடு ஜெயலலிதா ஒரு காட்சியில் நடிக்க வேண்டும். சரித்திர கால பின்னணியில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான அரங்கொன்றில் படப்பிடிப்பு நடந்தது. குறிப்பிட்ட ஒரு நாளில் காட்சிக்கு தயாராகி ஒத்திகைக்காக அந்த நடிகர் அருகில் சென்ற ஜெயலலிதா முகத்தை சுளித்து கொண்டு பின்வாங்கிவிட்டார். காரணம், அந்த நடிகர் அப்போது மது அருந்தியிருந்தார். இதுபோல் காட்சிகளில் நடிகர் இப்படி வந்தார் என்றால் நான் நடிக்க மாட்டேன் என்று இயக்குனர் ராமண்ணாவிடம் கூறிவிட்டு சென்றார் ஜெயலலிதா. மீண்டும் அந்த நடிகர் தெளிந்த நிலையில் வந்திருக்கிறார் என்று தெரிந்த பின்பே படப்பிடிப்பிற்கு வந்தார். இதே படத்தில் அந்த நடிகரும் ஜெயலலிதாவும் புலியுடன் நடிக்கும் காட்சி ஒன்று உண்டு. நடிகரோ தனக்கு காய்ச்சல் இருக்கிறது என்று காரணம் சொல்லி புலி இருந்த செட்டு பக்கமே வர மறுத்துவிட்டார். ஏதாவது ஆச்சுன்னா நான் மாட்டேன் என்று பிடிவாதமாக வரவில்லை. ஆனால் ஜெயலலிதாவோ புலியை ஷாட் இல்லாத போதும் தடவி கொடுத்தபடி தைரியமாக அருகில் நின்றாராம். ஜெயலலிதாவின் நூறாவது படமாக வெளிவந்தது திருமாங்கல்யம். வசந்த மாளிகை தயாரித்த ராமநாயுடுவின் தயாரிப்பில் வின்சென்ட் ஒளிப்பதிவு செய்து இயக்கிய இந்த படத்தின் கதையம்சம் கதாநாயகி ஜெயலலிதாவை சுற்றி அமைந்ததாகும். இந்த படத்தில் அவர் சொந்த குரலில் பாடல் ஒன்றும் பாடியிருக்கிறார். சினிமா உலகில் உள்ளவர்கள் மட்டுமின்றி ஜெயலலிதாவும் இந்த படத்தை பெரிதாக எதிர்பார்த்தார். படம் வெளியான அன்று ஜெயலலிதா ஹைதராபாத்தில் இருந்தார். படத்தின் ரிசல்ட் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் பொருட்டு எனக்கு ஃபோன் செய்தார். பிற்பகல் காட்சிக்கு வரவேற்பு இல்லை என்று சொன்னேன். மீண்டும் மாலையில் எப்படி இருக்கிறது என்று விசாரிக்கச் சொன்னார். மாலையிலும் ரசிகர்கள் கூட்டம் எதிர்பார்த்தபடி இல்லை என்று ஜெயலலிதா தொடர்பு கொண்ட போது சொன்னேன். அவரது குரலில் வருத்தமும் ஏமாற்றமும் தெரிந்தது. நான் அவருக்கு ஆறுதல் சொன்னதோடு திரைக்கதையில் வலு இல்லை என்று சில விஷயங்களை, குறைபாடுகளை விளக்கிச் சொன்னேன். அதிலும் அவர் சமாதானமடைந்ததாக தெரியவில்லை என்றார் எம் ஜி வல்லபன். திருமாங்கல்யம் திரைப்படம் வெளிவந்தபோது எம்ஜிஆருடன் ஜெயலலிதாவுக்கு நல்லுறவு இல்லை. அதனால் அவர் தனது நூறு படங்களின் விமர்சன குறிப்புகளில் எம்ஜிஆர் படங்கள் சிலவற்றை குறிப்பிட்ட விதம் ரொம்பவும் தைரியம்தான் என்று எம்ஜிஆரை பிடிக்காதவர்களால் பாராட்டப்பட்டது. திருமாங்கல்யம் படம் தொடர்பாக வியப்பிற்குரிய விஷயம் ஒன்று உண்டு.
திருமாங்கல்யம் படத்துடன் ஜெயலலிதா நூறு படங்களில் நடித்து விட்டார் என்பதற்காக அவரை பாராட்டி பெரிய விழா ஒன்று நடத்தப்பட்டது. அந்த விழா அன்றைய முதல்வர் மு கருணாநிதி தலைமையில் நடந்ததுதான் விசேஷம். விழாவில் ம பொ சிவஞானம், இந்தி நடிகர் அசோக்குமார், சிவாஜி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஜெயலலிதாவை பாராட்டி கிரீடம் ஒன்று அணிவிக்கப்பட்டது. எம்ஜிஆர் கலந்து கொள்ளாத விழா. ஏனென்றால் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து விலக்கப்பட்டு அதிமுகவை தொடங்கியிருந்த நேரம் அது.